அனைவருக்கும் வணக்கம். நமது வேர்ல்டு ஹெல்த் அவேர் சேனலின் சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் அனைவருக்கும் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை, ஒரு விழிப்புணர்வு காட்சியை, பதிவை, கருத்துக்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னா, இன்றைக்கு உலகம் முழுவதும் ஒரு விஷயத்தால் பாதிக்கப்பட்டு இருக்காங்க எல்லாருமே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமாக உடல் ஆரோக்கியம் இழக்கிற ஒரு விஷயம். அதுலேயும் குறிப்பாக இதை வந்து அவர்களே முன் வந்து தானாகவே போய் மாட்டிக்கிறாங்க. அவங்க ஏற்படுத்திக்கிற ஒரு பாதிப்பு தான் இது. மிக மோசமான ஒரு பாதிப்பு. அவங்க பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய குடும்பத்தார், அப்புறம் அவங்களுடைய உறவுகள், அவங்களுடைய நண்பர்கள் வட்டாரம், அது தவிர சமூகம், நாடு அப்படின்னு உலகம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக எல்லாரையுமே வந்து குலைத்து போடுகிற, நாசம் செய்கிற, கேடு விளைவிக்கின்ற ஒன்று. அது என்ன அப்படின்னா, கொடுமையான போதைப் பொருட்கள். இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்துவதனால எவ்வளவோ தீமைகள் இருக்குது. அது உடல் நலத்துக்கு கேடானது, மனநலத்துக்கும் கேடானது. இப்போ முன்னாடி சொன்னோம் இல்லையா, சுற்றுப்புறம், அதாவது என்விரான்மெண்ட், இது ஒட்டுமொத்தமாக இந்த சோஷியல் விஷயங்களையும் இதோட தாக்கம் இருக்குது. இதையெல்லாம் உணர்ந்து இவர்கள் பயன்படுத்தாமல் இருக்கணும். எவ்வளவோ விழிப்புணர்வுகள் சொன்னாலும், அரசு செய்தாலும், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் செய்தாலும், தனிநபர்கள் செய்தாலும் கூட தப்பு செய்கிறவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு வணிக சந்தையாக இருக்குது. இந்த மோசமான போதைப் பொருட்களை கண்டிப்பாகவே ஒழிக்க வேண்டும். அதே போல் இதை பயன்படுத்துவோர் ரொம்ப ரொம்ப அதற்குள்ளே போய் விழுந்துடாமல், பாதிக்கப்பட்டு துன்பப்படாமல், சிறைவாசம், இன்னும் மேலும் பல துன்பங்கள், அசிங்கம், அவமானம் எல்லாத்தையும் அனுபவிக்காமல் காப்பாற்றிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். இப்போ இதனால் ஏற்படுற பாதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இப்போது நடிகர் ஸ்ரீகாந்த் இதில் மாட்டியிருக்காரு. இன்னொருத்தர், அதாவது கிருஷ்ணா அப்படிங்கிற நடிகரும் இதில் காவல்துறையில் சிக்க போகிறதாக ஒரு பேச்சு அடிபடுது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, கோகைன் அப்படின்ற ஒரு மோசமான பயங்கரமான ஒரு போதைப் பொருள் தான். அந்த போதைப் பொருள் என்னென்ன கொடும் விளைவுகளை மனித உடலுக்கு செய்யும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இங்கே பார்க்கலாம். இது ஒரு விழிப்புணர்வு சார்ந்த ஒரு பதிவு தான். அதனால் இதை அந்த அளவில் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு இதை பார்ப்போம். கோகைன் ஒரு மிக ஆபத்தான சட்டவிரோதமான போதைப் பொருள். இதை உட்கொள்வதால் மனிதர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளும் அதன் விளைவாக ஏற்படும் துன்பங்களும் ஏராளம் ஏராளம். மக்கள் விழிப்புணர்வு பெறுவது மிக மிக அவசியமானது. உடனடி மற்றும் குறுகிய கால பாதிப்புகள். தீவிர உற்சாகம் மற்றும் ஆற்றல். கோகைன் மூளையில் உள்ள டோபமைன் அளவை உயர்த்தி தற்காலிகமாக அதிக உற்சாகம், ஆற்றல் மற்றும் மனநிலை ஏற்றத்தை ஏற்படுத்துகிறது. இதுவே பலரை போதைக்கு அடிமையாக்குகிறது. ஏன் அப்படின்னா, டோபமைன் தான் நம்மளுடைய அனைத்து செயல்களுக்கும் ரொம்ப முக்கியமான காரணியாக இருக்குது. அதாவது உற்சாகமாக இருக்கிறது, செய்திகளை கடத்துறது, மூளையில் இருக்கிற செய்திகளை பல இடங்களுக்கு கடத்துறது இருக்கிறோம். அப்புறம் நிறைய நம்மளுடைய நினைவாற்றல் மற்றும் அனைத்து வேலைகளுக்கும் மிக முக்கியமான பங்களிக்கிறது. இந்த டோபமைனை இந்த போதைப்பொருள் அதிகப்படுத்துது. அதோட அந்த ஹார்மோன் சுரப்பை, அந்த சுரப்பிய ஹார்மோனை அதிகமாக உற்பத்தி செய்கிறதுக்கு தூண்டுது. அதனால் இந்த டோபமைன் உற்பத்தி ஆகிற ஹார்மோன், அதோட சுரப்பிகள் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சியான மாயை இதை பயன்படுத்துகிற, அந்த போதைப் பொருளை பயன்படுத்துகிறவங்க உணர்றாங்க. மிகவும் திறமையானவர்களாகவும் சக்தி வாய்ந்தவர்களாகவும் அவர்கள் தங்களை உணர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் இது எல்லாமே ஒரு மாயையான ஒரு தோற்றம் தான். இதில் உண்மை இல்லை, இது ஒரு கற்பனை வாதம் தான் அங்கே உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது உடல்நல பாதிப்புகள். இதய துடிப்பு அதிகரித்தல் மற்றும் சீரற்ற இதய துடிப்பு.
உயர் ரத்த அழுத்தம் ஏற்படுது. உடல் வெப்பநிலை மிகவும் அதிகமாகுது. பசி குறைதல், தூக்கமின்மை, கண்களின் கருவிழிகள் விரிவடைதல். இந்த போதையை உட்கொள்ளும் பொழுது, பயன்படுத்தும் பொழுது கண்களில் உள்ள அந்த கருவிழிகள், நம்மளுடைய கருவிழி வந்து இயல்பாக சிலதை பார்க்கும் பொழுது உற்சாகத்தில் சாதாரணமாக இயற்கையாக விரிவடைந்து சுருங்கிறது வேறு. ஆனால் செயற்கைத்தனமாக இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்தி விரிவடைய செய்யும் பொழுது அந்த கருவிழிகளும் பாதிப்புக்கு உள்ளாகிறது. அதுக்கடுத்தது மனநல பாதிப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். பதட்டம் ஏற்படுது, திகைப்பு, அதாவது பேரனோயா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ஏற்படுது. கோபம் மற்றும் வன்முறை சிந்தனை அதிகமாகுது, தூண்டப்படுது. மயக்கங்கள், ஹாலுசினேஷன்ஸ் ஏற்படுது. அடுத்தது மனச்சோர்வு, டிப்ரெஷன். இந்த போதையை பயன்படுத்த பயன்படுத்த டிப்ரெஷன் அதிகமாகுது. அந்த ஆட்கள் ஒரு டிப்ரெஷனுக்கு, ஒரு மனச்சோர்வுக்கு ஆளாகிறாங்க. அந்த போதை மருந்து அதோட தீவிரத்தன்மையை இழக்கும் பொழுது.